Hello friends, welcome to home food zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான சிம்பிளான ஒரு சைட் டிஷ் சாதம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறது நம்ம இப்போ பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது தண்ணியில் போட்டு நல்லா ஒரு தடவை சுத்தமாக கழுவிட்டு தண்ணியில் நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷம் ஜல்லடையில் போட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும், தண்ணி நல்லா சுத்தமாக அந்த மாதிரி ட்ரை ஆகி உங்களுக்கு இருக்கும். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுக்கிறதுக்காக ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு நம்ம எடுத்துருக்க பருப்பு சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வறுக்கிறது மட்டும்தான், நம்ம அப்படியே அரைச்சிருவோன்றதுனால பொறுமையாக டைம் கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பருப்பு பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா மொறு மொறுன்னு ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறி வர ஆரம்பிக்கும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல வாசனையும் வரும். குறைஞ்சது ஒரு 4லேருந்து 5 நிமிஷமாவது நேரம் ஆகும். கூட 2 நிமிஷம் கூட நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வறுக்கிறதா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் பருப்பு நல்லா கலர் மாதிரி வந்திருக்கு, நல்லா முருகலாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதே பேன்லேயே வந்து எந்த கப்பில் நீங்கள் பயிர் எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவி கூட எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் வந்து ரொம்ப செவக்க வறுக்கணும்னு தேவையில்லை. இதில் இருக்கிற ஈரப்பதெல்லாம் போய் தேங்காய் நல்லா ட்ரை ஆகணும். அது வரைக்கும் வறுத்தாலே போதும். நான் அதை அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டைம் எடுக்கலை, 2 நிமிஷம் அது கம்மியாக தான் ஆச்சு. நீங்கள் ஒரு வேளை துருவி சேர்த்துருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும் வறுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா தேங்காய் ட்ரை ஆகி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காவையும் எடுத்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நம்ம நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பயிறு ரெண்டுமே நல்லா ஆறுனதும் ஒரு மிக்ஸ் ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இது கூடவே வந்து காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பெருசாக இருக்கிறதுனால ஒரு 6-7 சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டி அதிகமாக சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், உப்பு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது நம்ம இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாகவும் இல்லாமல் தண்ணியும் சேர்க்கக்கூடாது. நார்மலாக நம்ம பருப்பு பொடியெலாம் அரைக்கும் போது எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குமோ அதே மாதிரி அரைச்சிருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா மேலே ஒரு 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. உப்பு சரியாக இருக்கான்னு கூட பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டதுன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்ததும் ஒன்று போல் நல்லா உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சுட சுட சாதத்தோட கொஞ்சமாக நெய் விட்டு இது பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை மேலே நீங்கள் தூவி பொடி தோசையாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இட்லி கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பருப்பு எந்த அளவுக்கு டைம் கொடுத்து வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா வரும். நார்மலாக நம்ம குழம்பு சட்னிலாம் செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா ஹெல்த்தியானதும் கூட. இதே மாதிரி வந்து கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.